முருகா, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்
முருகா, எவனோ எல்ஐசியில பணம் போட வந்திருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? எல்ஐசியில பணம் போட வந்தியா?
இல்ல.
வேற எதுக்கு வந்த?
வீடு வாடகைக்கு வேணும்.
வீடா? உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுனா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன?
நம்பர் 1 கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் 2, செவரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் 3, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் 4, எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் 5, வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்து அளவுக்கு நீயும் அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னேன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சிய. போடா, என்ஜாய்.
என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினா இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏண்டா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும்.
ஓஹோ.
அந்த 2 நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு. போய் சொல்ற ரெடி ஆயிக்க. துண்டு எடுத்து இடுப்புல கட்டு. வாங்கடா. பாட்டி, கேஸ் விஷயமா போனீங்களே, என்னாச்சு?
மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். சுமித்ரா பிறந்ததும் என் மகனும் மருமகளும் போயிட்டான். மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம மருமகன் அவ கழுத்து நெரிச்சை கொன்னுட்டான். சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு என் பேத்தியும் சொத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த வீடும் இருக்குன்னு நிம்மதியா இருந்தேன். ஆனா இந்த வீட்டு மேலையும் கேஸ் போட்டு எங்க ரெண்டு பேரையும் தெருவுல நிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறான் என் மருமகன். இந்த உடம்புல உசிறு இருக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்னை பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby. By the by, உங்களுக்கு வந்த லெட்டர்.
மிஸ்டர் கோபால், அசடு வலியுது, தொடச்சுக்குங்க.
Thank you.
எச்சு குச்சுமி.
Yes.
இன்னைக்கு நான் தான் வாச தெளிச்சேன். கோலம் போறதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
பஞ்சு கிருஷ்ணா, நெஞ்ச நக்காதடா.
நீங்க வர்றதுக்கு 4 நாள் ஆகும்னு நான் தான் பால் காடை வாங்கி வச்சம்மா.
ஏய் வடச்சட்டி, இது என்ன சத்திரமா சாவடியா படுக்கிறதுக்கு? போடா அந்த பக்கம். ஆண்டி, நீங்க இல்லாத 2 நாளும் இந்த காம்பவுண்டை என் கண்ட்ரோல்ல வச்சிட்டு நான் பட்ட பாடு. Oh my god. But one thing, ஒரு மிலிட்டரி கேப்டன் மாதிரி ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தேன்.
ஆமாமா, ரொம்ப சிட்டுமா. அடுத்த தடவை வெளியூர் போகும்போது கண்ட்ரோல் என் கையில கொடுங்க.
ஆமா, இது மாநில சுயாட்சி, இவர் கையில தனியா எடுத்து குடுக்கறதுக்கு. போடா. ஆண்டி, நீங்க 2 பேரும் டயர்டா வந்திருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துங்க. ரெஸ்ட். கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
யோ, வெண்டைக்காய் கிலோ எவ்வளோயா?
15 ரூபாய்.
15 ரூபாயா? 7,000 ரூபான்னு ஒரு கிலோ போடு.
சரியா தருவா மாட்டி.
கையெடு. யோ, உள்ள பாக்கணும் ஐயா.
அப்படியா? இந்த பாருங்க.
சரி போடு. அந்த இடக்கல கூட.
எதுக்கு?
கவர்மெண்ட் சீல் இருக்கான்னு பாக்கணும்ல.
சரியான சாவுகிட்ட மாட்டிக்கிட்டேன்.
யோ, என்னையா சொன்ன? யார பாத்தியா சாகுறாக்கிங்கிற?
இந்த பாருமா, எது வந்தாலும் பேசிட்டுக்கலாம்.
என்ன பேசிட்டு இருக்கலாம்?
சொன்ன கேளுங்க.
சொன்ன கேட்கணுமா? நீ சொல்லி என்னையா நான் கேக்குறது?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
யோ நிலையா, இந்த காம்பவுண்ட்குள்ள உன்னை யார் காப்பாத்துவா?
காம்பவுண்டுக்கு தெரியாதனமா வந்துட்டேன். காலையில என் பொண்டாட்டி முகத்துல முழிக்கும் போதே நினைச்சேன் இப்படி ஆகும்னு. சார், என்ன காப்பாத்துங்க சார், என்ன காப்பாத்துங்க.
நான் வந்துட்டேன்ல, இனிமே கலக்கல் தான். என்ன என்ன கலாட்டா?
அத கேட்க நீ யாரு?
நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம்.
இந்த சொத்த வெண்டைக்காய் கிலோ 15 ரூபாய் நீ வாங்குவியா?
செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி மூஞ்சில பவுடர் இருக்கியே, பேரம் பேசியா வாங்க? சந்தன பவுடர் வேணும்னு பந்தவா கேட்டிருப்பிய. மட்டமான நாத்தம் அடிக்கிற சென்ட் போட்டிருக்கே, ஒரிஜினலான்னு பார்த்தா வாங்கின. எவனா சிங்கப்பூர் சென்ட்னு டூப்ளிகேட் கொடுத்துருப்பான், ஈன்னு இழிச்சிட்டு வாங்கிருப்பிய. இதையெல்லாம் விட்டுருவீங்க. பாவம் தெருவுல கஷ்டப்பட்டு காய் வைக்கிறவங்க கிட்ட பேரம் பேசுவீங்க.
ஓ,
கோபால்,
அவதான்ப்பா வீட்டுக்காரம்மா பேத்தி வந்த உடனே அவகிட்ட சண்டை ஆரம்பிச்சியப்பா.
இதை கொஞ்சம் பிடிங்க. Just minute, don't feel.
இரு, என்ன பண்ண போற?
Wait and see yeah.
அசிசி,
ஹலோடா. யோ காய் வண்டி, என்ன கலாட்டா பண்றீங்க?
என்ன சார்? இல்ல சார்.
தெருவுக்குள்ள வந்து அப்பாவி பொண்ணுங்கள, ஐ மீன் மேடம் மாதிரி அழகான ஃபேமிலி கேர்ள்ஸை ஏமாத்தி அழுகி போன காய்கறியை அநியாய விலைக்கு விக்கிற நீ.
புத்திசாலி பையன்.
யோ எடியா வண்டியா, எடியானா? எடா போ போ போடா.
என்ன சார் உண்டா பேசுறீங்க?
சார் நான் சொல்றத,
டேய் டேய், ஒரு பெரிய மனுஷன் சொன்னா போடா.
சார் நான் சொல்றது கேளுங்க சார்.
நாட்டுல ரொம்ப பேசாதீங்கடா.
சார் என் பக்கம் நியாயம் இருக்கு சார்.
டேய், தெராசு அடிச்சு போடா, போடா போடா.
சார்
டேய் வாடா, வண்டி யாரும் கொப்பரா எடுத்துட்டு போவான்.
அது தானே வரும்.
இதுல மாயா பைசா தானே வர்றது. எடுத்து போடா, எடுத்து போ, போடுப்பா.
சரி.
பாரு, மேடம் பர்சனாலிட்டிக்கு நான் நீ பேசலாமாடா?
What a beautiful girl. Nonsense.
You don't feel. See my friend Balu, என்ன மாதிரியே educated man, degree holder. Come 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 come.
Hello hello.
ரெண்டு ஜென்டில்மேனை மதிக்காம போறா, ஃபியூச்சர்ல ரொம்ப ஃபீல் பண்ணுவா. பாலு, நீங்க வாங்க போலாம்.
இது ஒரு நல்ல காம்பவுண்ட்.